Govinda Hari Govinda, Gokula Nandana Govinda, Govinda Giri Govinda, Shri Venkatesha Govinda. Govinda Hari Govinda, Gokula Nandana Govinda, Govinda Giri Govinda, Shri Venkatesha Govinda. Bhrigumuni Pujita Govinda, Bhumi Yajna.
Radhe Krishna. Tirumala திருப்பதியில் எம்பெருமானுக்கு பிரம்மோற்சவ ஆரம்பம் பிரம்மாண்டமாக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக திருவேங்கடமுடையான் திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாள் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தில் நமக்கு திவ்ய தரிசனம் கொடுக்கிறார். புரட்டாசி 4 சனிக்கிழமையுமே சாயங்காலம் 6 மணிக்கு விசேஷமானதொரு கருடோத்சவம். வெள்ளி கருட வாகனத்தின் மேலே 2 பட்டுக்குடை சாத்திண்டு உற்சவர் கோவிந்தராஜ பெருமாள் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு திவ்ய தரிசனம் கொடுக்கிறார் கருட சேவையில். சுவாமியை நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
Kubera Kripatra Govinda, Gurukara Gunayuta Govinda.
Kalyana Priya Govinda.
Kalyana Priya Govinda, Kaliyuga Rasamaya Govinda, Govinda Hari Govinda.